பெற்றவரா நீங்கள்? பதினொன்று பனிரெண்டாம் வகுப்பு பாஸ் பண்ணலன்னு வருத்தப்படுறீங்களா? கவலையை விடுங்க. உங்கள் திருவொற்றியூரில் உங்களுக்காகவே துவங்கப்பட்டுள்ளது அரசு பாலிடெக்னிக் கல்லூரி. எங்கேன்னு கேக்குறீங்களா? Ajax bus stop, Wimco metro மற்றும் ரயில் நிலையங்களுக்கு மிக மிக அருகில் அமைந்துள்ளது. தற்போது மாணவ மாணவியருக்கான உடனடி சேர்க்கை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இன்றைக்கி கேம்பு பார்த்தீங்கன்னா பொன்னேரியில் போட்டிருக்கிறோம்.
கல்லூரிக்கான கட்டணம் ஆண்டுக்கு ரூபாய் இரண்டாயிரத்தி இருநூறு மட்டும் தாங்க. எங்க கல்லூரியில சேர்ந்தா உங்களுக்கு என்னவெல்லாம் கிடைக்கும் தெரியுமா?
நல்லா காலையிலேருந்து நல்ல ஒரு வரவேற்பாக இருக்குது.
மாதம் பதினைந்தாயிரம் ரூபாய் வரை இன்டர்ன்ஷிப் ஊதியம், மாதம் ஆயிரம் ரூபாய் நான் முதல்வன் உதவித்தொகை, மாணவிகளுக்கு வருடத்திற்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வரை உதவித்தொகை, படிக்கும் போதே வேலை, படித்து முடித்தவுடன் வேலை வாய்ப்பு. உடனடி சேர்க்கைக்கு ஒன்பது ஜீரோ ரெண்டு அஞ்சு நாலு ஒன்று ஒன்று மூணு எட்டு மூணு என்ற எண்ணை தொடர்பு கொண்டு உங்கள் சேர்க்கையை உடனே உறுதி செய்து கொள்ளுங்கள். படிக்கும் போதே பணி, படித்து முடித்ததும் பணி. உதவித்தொகை தந்து உங்களை படிக்க வைக்க நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம். உடனே கிளம்புங்க. அரசு பாலிடெக்னிக் கல்லூரி, திருவொற்றியூர்.